Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நியாயாதிபதிகள் 5ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களோ வல்லமையோட உதிக்கிற சூரியனைப் போல இருப்பார்கள். நியாயாதிபதிகள் 5ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். தெபொராளும் பாராக்கும் கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களோ வல்லமையோட உதிக்கிற சூரியனைப் போல இருப்பார்கள் என்றும், கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களை கர்த்தர் தீர்க்கதரிசியாகவும் நியாயாதிபதியாகவும் உயர்த்தி வைத்ததை பற்றியும், அவர்கள் இஸ்ரவேல் ஜனங்களை நியாயம் விசாரித்ததை வைத்தும், அந்நாட்களில் தேசம் அமைதியாக இருந்ததை குறித்தும் சொன்னார்கள். கர்த்தர் தாம் வாக்கு கொடுத்த கானான் தேசத்திற்கு இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தி வருவதற்காக மோசேயை தெரிந்தெடுத்தார். மோசே இறந்த பின்பு இஸ்ரவேல் ஜனங்களை யோசுவா வழி நடத்தி சென்றார். அவர்களுக்கு பின்பு கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்த ஒத்னிவேல், ஏகூத், தெபொராள், பாராக் ஆகியோரை கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு நியாயாதிபதியாக வைத்தார். தேவன் நியாயாதிபதி, தவறுகளை தண்டிக்கிறவர். ஆனால் அவர் அன்பும் மன உருக்கமும் இரக்கமும் உள்ளவராய் இருக்கிறபடியால் மனம் திரும்புகிறவர்களை மன்னிக்கிறவர். எனவே தன்னால் தெரிந்து கொள்ளப்பட்ட இஸ்ரவேலர்கள் தன்னுடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தபோது தனக்கு பிரியமானதை செய்து தன்மேல் அன்பு கொண்டவர்களை உதிக்கிற சூரியனைப் போல அவர்களுக்கு மேல் இவர்களை நியாயாதிபதிகளாக எழுப்பி தன்னுடைய ஜனங்களை நியாயம் விசாரிக்க வைத்தார். லபித்தோத்தின் மனைவியாகிய தெபொராளை தீர்க்கதரிசியாகவும் தன்னுடைய ஜனங்களை நியாயம் விசாரிக்கவும் வைத்தார். தெபொராள் என்ற ஒரு பெண்ணை கொண்டு பாராக் மூலம் கானானியரிடமிருந்து தன்னுடைய ஜனங்களாகிய இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விடுதலையை கொடுத்தார். தெபொராள் பாலாக்கை அழைத்து, சிசராவை கர்த்தர் உன் கையில் ஒப்பு கொடுப்பார், நீ போ என்றபோது பாராக், நீ என்னுடனே வந்தால் போவேன், நீ என்னோட வராவிட்டால் நான் போக மாட்டேன் என்றான். உடனே தெபொராள், கர்த்தர் சிசராவை ஒரு ஸ்திரீயின் கையில் ஒப்பு கொடுப்பார் என்று சொல்லி பாராக்கோடே யுத்தத்துக்கு போனாள். கர்த்தர் சிசராவை இவர்கள் கையில் ஒப்பு கொடுத்தார். எனவே தெபொராளும் பாராக்கும் கர்த்தரை துதித்து பாடும்போது கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களோ வல்லமையோடே உதிக்கிற சூரியனைப் போல இருப்பார்கள் என்று சொன்னார்கள். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்று கர்த்தரிடத்தில் அன்பு கொண்டிருக்கிற நம்மையும் கர்த்தர் ராஜாக்களாகவும் பிரபுக்களாகவும் அதிகாரிகளாகவும் நியாயம் விசாரிக்கிறவர்களாகவும் தீர்க்கதரிசிகளாகவும் வல்லமையோட உதிக்கிற சூரியனைப் போல வைப்பார். கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிற சகோதரிகளை தெபோராக்களாகவும் தீர்க்கதரிசிகளாகவும் நியாயம் விசாரிக்கிறவர்களாகவும் வல்லமையோட உதிக்கிற சூரியனைப் போல எழுப்பி சத்துருக்களை அவர்கள் கையில் ஒப்பு கொடுப்பார். எனவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நாம் எப்பொழுதும் சதா காலமும் கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களாக வல்லமையோட உதிக்கிற சூரியனைப் போல இருந்து ஆசீர்வாதத்தோடு வாழ்வோம். அம்மேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்கள் மேல் வைத்திருக்கிற அன்பு மாறாத அன்பாய் இருக்கிறதை போல நாங்களும் எங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் மாறாத அன்பு உடையவர்களாக இதுவரை நீர் எங்களுக்கு செய்து வந்த உபகாரங்களை மறவாதவர்களாக எந்நாளும் உம்மை துதித்து உம்மோடு வாழக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தந்தருள வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.